சென்னை மாதவரம் மண்டலம் மூன்றில் நடைபெற்ற மாதாந்திர கூட்டத்தின்அதிமுக மாமன்ற உறுப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை மாதவரம் மண்டலம் மூன்றில் மாதாந்திர கூட்டம் மண்டல குழு தலைவர் நந்தகோபால் மற்றும் மண்டல அதிகாரி திருமுருகன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாதவரம் மண்டலத்துக்கு உட்பட்ட மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்ட நிலையில் சென்னை இருபத்தி நான்காவது வட்டம் அதிமுக கவுன்சிலர் புழல் சேட்டு தங்களது பகுதியில் ஒப்பந்ததாரர் அடிப்படையில் துப்புரவு பணியில் வேலை செய்யும் பணியாட்களை சூப்பர்வைசர் ஒரு தலைபட்சமாக வேலை வாங்குவதாகவும் அவருக்கு பிடிக்காதவரை உரிமையில் பேசுவதாகவும் கூறி மண்டல கூட்டத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து கூட்டத்தில் அமர்ந்திருந்த மண்டல குழு தலைவரும் மண்டல அதிகாரியும் அதிமுக கவுன்சிலரிடம் சமாதானம் செய்து இதற்கு உடனடியாக தீர்வு காண்பதாக எடுத்துக் கூறிய பின்பு கூட்டம் தொடர்ந்து நடைபெற்றது. அதிமுக கவுன்சிலர் சிறிது நேரம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் கூட்டத்தில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது.